தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களே அமைச்சர் கயல்வெளி செல்வராஜ் அவர்களே கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணைப் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்களே வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் கவிஞர் களி பூகுண்டன் அவர்களே பெருங்கவி கோ ஐயா பாமு சேதுராமன் அவர்களே பொதுச் செயலாளர் திரு அன்புராஜ் அவர்களே திராவிடர் கழகத்தினுடைய நிர்வாகிகளே உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய அன்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்ன பேசுவது என்று புரியாமல் நான் விழித்து கொண்டிருக்கிறேன் காரணம் நம்முடைய ஐயா ஆசிரியர்வர்கள் எனக்கு அழித்திருக்கக்கூடிய அந்த பரிசை வாங்குகிற போது என்னையே நான் மறந்திருக்கிறேன் வாழ்க்கையில் எத்தனை பரிசுகளை நான் பெற்றிருக்கலாம் வழங்கப்பட்டிருக்கலாம் ஆனால் இந்த பரிசுக்கு எதுவும் ஈடாகாது என்பதை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன் போதும் எனக்கு இது போதும் திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேலி செத்திக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கைத்தடி ஒன்றே போதும் தாய் வீட்டுக்கு வந்திருக்கிறேன் தாய் வீட்டுக்கு வருகிற போதெல்லாம் நான் உணர்ச்சியை எழுச்சியை தொடர்ந்து பெறுவது உண்டு ஆக அதை பெற்று இன்றைக்கு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட தமிழினம் ஒற்றுமை பெறவும் சுயமரியாதை உணர்வு பெற்று மேலெழுந்து நிற்கவும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு பல்வேறு தியாகங்களை பிரிந்து நம்முடைய இனத்திற்காக அயராது உழைத்திருக்கக்கூடிய நம்முடைய ஈரோட்டு சிங்கம் பகுத்தறி புகழவன் தந்தை பெரியார் அவருடைய மறைந்த இந்த நாளில் அவருடைய கருத்துக்களை அவருடைய எண்ணங்களை அவருடைய போராட்டங்களை அவருடைய தியாகங்களை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்முடைய இளைய தலைமுறை எனக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் டிஜிட்டல் நூலகமாக ஆய்வு மையமாக இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது தந்தை பெரியார் அவர்கள் பயணத்தை முடித்துக் கொண்டார் நாம் தொடர்வோம் என்று கலைஞர் சொன்னாரே தந்தை பெரியாரின் தொண்டர்களான நாம் அந்த பயணத்தை தொடங்கி இந்த முன்னெடுப்பை செஞ்சிருக்கிறோம் அவர் ஆழ்ந்த காலத்தில் அவர் பேசின முற்போக்கு கருத்துக்களுக்காக மானுட சமுதாயத்தோட விடுதலைக்கான கருத்துக்களுக்காக பழமைவாதிகள் இருந்து பிற்போக்கு வந்து கடுமையான எதிர்ப்பை அவர் சந்தித்தார் ஊருக்கு வரக்கூடிய தடை பேச தடை கோயிலுக்குள் நுழையக்கூடிய நுழைய தடை எழுத தடை பத்திரிகை நடத்த தடை போராட்டம் நடத்த தடை அத்தனை தடைகளையும் உடைச்சு அவர் நம்மை வீதிகளும் மட்டும் நுழைய விடலை இந்த மண்ணுலகை வாழக்கூடிய அத்தனை பேருடைய மனசுகளையும் அவர் நுழைந்திருக்கிறார் அதுதான் தந்தை பெரியார் அவர்கள் அதனால் தந்தை பெரியார் அவர்கள் மறைந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கு அவரை பேசிக் கொண்டிருக்கிறோம் அவரை பற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறோம் அவருடைய வரலாற்றை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அவரை இன்றைக்கு நினைவுபடுத்தி அந்த உணர்வுகளை இன்றைக்கு நாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம் இதுதான் தந்தை பெரியாருடைய தனித்தன்மை தந்தை பெரியாருடைய கருத்துக்களை இன்னைக்கு வரைக்கும் எல்லா மக்களத்திலும் கொண்டு சேர்த்து என்றென்றும் வாழ்கிறார் என் நிலையை உருவாக்கி இருக்கக்கூடியவர் நம்முடைய பிரமதிப்பிற்குரிய ஐயா ஆசிரியர் அவர்கள் பெரியார் தொடங்கின இயக்கத்தை பெரியாரோட கொள்கைகளை இந்த திராவிட பேர இயக்கத்தை காத்து தான் நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள் இந்த தொண்ணூறு வயசுலையும் ஐயா ஆசிரியர்கள் சுற்றி சுற்றி வரக்கூடிய இந்த பயணத்தை எல்லாம் பார்க்கிற போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கு ஆனால் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சொன்னாலும் அவர் தந்தை பெரியாரிடம் அவர் கற்றிருக்கக்கூடிய அந்த பாடத்தை தான் இன்றைக்கு அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் இன்னும் பல ஆண்டு காலம் நீங்கள் வாழ்ந்து எங்களை போன்ற இளைஞர்களுக்கு நீங்கள் இன்னும் ஊக்கத்தை தந்திட வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஐயா பெரியாருடைய தொண்டராக நான் கேட்டுக் கேட்டுக்கொள்கிறேன் பெரியாரின் தொண்டராக நான் வாழ்த்துகிறேன் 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 பெரியாரின் மண்டசிறப்பை உலகம் தொழுன்னு புரட்சிக்கு அமைஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பாடினார் இன்னைக்கு தந்தை பெரியாரை உலகமயமாக்கி உலகத்துடைய பொது சொத்தாக கொண்டு சேர்த்து இருக்கிறோம் இந்த நூலகத்தை சிறப்புற உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஆசிரியர் அவர்களுக்கும் தம்பி அன்புராஜ் அவர்களுக்கும் நான் இந்த நேரத்தினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நினைச்சு பார்க்கிறேன் ஐயா வர்றபோது சொன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நம்முடைய முத்தமிழி கலைஞரவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இதே தேர்தலுக்கு வந்து பகுத்தறிவு நூலகம் மற்றும் ஆய்வு மையத்தை அன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார் முதலமைச்சராக அதுக்கு பெரியார் தடவை உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் நூலகம் எல்லா வகையிலும் பயன்படக்கூடிய வகையில் இன்றைக்கு அவருடைய மகனாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்து இன்றைக்கு இந்த ஆய்வு மையத்தை நான் தொடங்கி வைத்திருக்கிறேன் எப்பவும் பயனுள்ள பணிகளை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர் நம்முடைய ஆசிரியர் எனவே திராவிடக் கழக தோழர்களையும் இதுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேரையும் இந்த நேரத்தில் நான் மனதார வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் நம்முடைய பகுத்திரை போல தந்தை பெரியார்களுக்கு எனது இன இனமான வணக்கத்தை இந்த நேரத்தில் செலுத்துகிறேன் ஐயா குறிப்பிட்டு சொன்னார் அண்மையில் கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய வைக்கம் போராட்டத்தை நினைவுபடுத்தி வைக்கம் வீரராக பலமன்ற தந்தை பெரியாருக்கு அங்கு புதிய மாளிகையும் கம்பீரமான சிலையும் இளைய சமுதாய பயன்படக்கூடிய வகையில் ஒரு பெரிய நூலகமும் திறந்து வைக்கப்பட்டு வைக்கும் விழாவை சிறப்பாக நடத்தினோம் அப்பொழுது நான் உணர்ந்தது என்னவென்று கேட்டால் ஐயா ஆசிரியர்கள் அவர்கள் அப்படியே மெய்பறந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்தார் வந்தது மட்டுமல்ல என்னை மனதார பாராட்டினார் வாழ்த்தினார் இன்னும் நீங்கள் என்னை பாராட்ட வேண்டும் வாழ்த்த வேண்டும் அதற்காக நான் காத்திருக்கிறேன் காத்திருக்கிறேன் என்பதை மாத்திரம் எடுத்து சொல்லி ஐயா புகழ் வாழ்க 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 என்று தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்